கிருஷ்ணனின் ராதை.
விஸ்வகர்மா தனது கதையை சொல்லி முடித்துவிட்டு கடைசியாக ஒரு முறை அதிரூபனையும் அம்ருதாவையும் பார்த்தார். அவரது கண்களில் நன்றியும் நிம்மதியும் நிறைந்திருந்தது. அதிரூபா, அம்ருதா, உங்கள் குழந்தை என் சாபத்தை உடைத்தது மட்டுமல்ல, என் வாழ்க்கைக்கே புதிய அர்த்தத்தை கொடுத்திருக்கிறாள் என்று விஸ்வகர்மா உருக்கமாக கூற, அதிரூபன் மெதுவாக, நீங்கள் இப்போது என்ன செய்வீர்கள் விஸ்வகர்மா என்று கேட்க, விஸ்வகர்மா வானத்தை பார்த்து, என் தவறுக்கான பரிகாரம் இன்னும் முடியவில்லை அதிரூபா. நான் மீண்டும் தேவலோகம் செல்ல வேண்டும். ஆனால் இந்த முறை ஒரு புதிய மனிதனாக, ஒரு புதிய உணர்வுடன். என் அகங்காரம் என்னை அழித்தது, ஆனால் இந்த குழந்தையின் தூய்மை என்னை மீட்டெடுத்தது என்று சொல்கிறார். இதை கேட்ட மக்கள் அனைவரும் மௌனமாக நின்றார்கள். விஸ்வகர்மா தன் கைகளை உயர்த்தி வானத்தை நோக்கி, தேவி ருக்மணி, உங்கள் சாபம் என்னை மாற்றியது. இனி நான் என் கடமைகளை தூய்மையான மனதுடன் செய்வேன். இந்த பூமியில் நான் கற்ற பாடங்களை என்றும் மறக்க மாட்டேன் என்று சொல்லி முடித்ததும் அந்த இடத்திலேயே ஒரு பிரகாசமான ஒளி தோன்றியது. விஸ்வகர்மாவின் உடல் மெல்ல மெல்ல மறையத் தொடங்கியது. என் ஆசீர்வாதங்கள் இந்த குழந்தைக்கு எப்போதும் உண்டு. இவள் பெயர் மூ உலகிலும் என்றென்றும் ஒலிக்கும் என்று கூறியபடி விஸ்வகர்மா மறைந்தார். அந்த ஒளி மறைந்ததும் கிராமம் மீண்டும் அமைதியானது. ஆனால் மக்களின் மனதில் ஆயிரம் கேள்விகள் எழுந்தன. அப்படியென்றால் இந்த குழந்தை உண்மையிலேயே ராதாவின் மறுபிறப்பா என்று ஒரு முதியவர் கேட்க, விஸ்வகர்மா சொன்னது உண்மை என்றால் இந்த குழந்தை சாதாரணமானவள் இல்லை என்று மற்றொருவர் சொல்கிறார். அப்போது கிராமத்து தலைவர் ஒருவர் முன்னே வந்து, அதிரூபா, இது தெய்வீக நிகழ்வு. உங்கள் குழந்தையின் பிறப்பு சாதாரணமானது அல்ல. விஸ்வகர்மாவின் சாபம் உடைந்தது, மழை வந்தது, ஆற்று பெருகியது. இவையெல்லாம் இந்த குழந்தையின் மகிமை. நாங்கள் இந்த குழந்தையை ராதா என்ற பெயரில் அழைக்க விரும்புகிறோம் என்று மரியாதையுடன் கேட்க, அதிரூபன் குழப்பத்துடன் அம்ருதாவை பார்த்தார். அம்ருதா மெதுவாக அந்த குழந்தையை பார்த்து, இதுதான் விதி என்றால் நாம் எதையும் மாற்ற முடியாது. இந்த குழந்தையின் பயணம் நமக்கு தெரியாதது. ஆனால் தெய்வம் நம்மை வழிநடத்தும் என்று சொல்ல, அதிரூபன் ஆழ்ந்த பெருமூச்சு விட்டு, சரி, இந்த குழந்தையின் பெயர் ராதா என்று வைக்கலாம் என்று ஒப்புக்கொண்டான். கிராம மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் ராதா ராதா என்று கோஷமிட்டார்கள். அந்த சிறு குழந்தை அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தாள். அவளது முகத்தில் ஒரு சிறு புன்னகையுடன். அதே நேரம் சேஷையாவிலுள்ள மற்றொரு கிராமத்தில் மகேஸ்வனா மற்றும் பிரார்த்தனாவும் மகிழ்ச்சியுடன் தங்கள் குழந்தையை பார்த்து கொண்டிருந்தனர். அந்த குழந்தை மிகவும் அழகாக அவர்களை பார்த்து சிரித்துக் கொண்டிருக்க, நம் மகன் எவ்வளவு அழகாக இருக்கிறான் பார்த்தீர்களா பிரபு? இவன் கண்களில் என்னவோ ஒரு மாயம் இருக்கிறது என்று பிரார்த்தனா மகிழ்ச்சியுடன் சொல்ல, மகேஷ்வனாவும் சிரித்துக் கொண்டே, ஆமாம் பிரார்த்தனா, இந்த குழந்தை சாதாரணமானவன் இல்லை. இவன் பிறந்த அந்த நாள் என்னால் மறக்கவே முடியாது. அதோடு எனது மகனுக்கு என்னுடைய அன்பு மகள் அக்ஷராதான் கிருஷ்ணா என்று அவனுக்கு அழகிய பெயரையும் வைத்தாள் என்று அவர் சந்தோஷமாக சொல்லிக் கொண்டிருக்க, பிரார்த்தனா மிகுந்த மகிழ்ச்சியுடன், கிருஷ்ணா மிகவும் அழகான பெயர், என் செல்ல கண்ணன் கிருஷ்ணா என்று தன் குழந்தையை கொஞ்சினாள். அந்த குழந்தை மெல்லிசாக சிரித்தது. அந்த புன்னகையில் 1000 சந்தோஷங்களைக் கண்டது போல் இருந்தது. அப்போது கைலாயத்தில் இருவர்களின் அவதாரங்கள் பூமியில் தொடங்கிவிட்டன. தேவி லக்ஷ்மி அதிரூபன் மற்றும் அமிர்தாவின் மகள் ராதாவாகவும், விஷ்ணு பகவான் கிருஷ்ணனாக மகேஸ்வனா மற்றும் பிரார்த்தனாவுக்கு மகனாக பிறந்திருக்கிறார்கள் என்று சிவபெருமான் சொல்ல, அது சரி பிரபு, இவர்கள் எப்போது சந்திப்பார்கள்? இவர்கள் எப்போது ஒன்றாக இணைவார்கள் என்று பார்வதி தேவி கேட்க, சிவபெருமான் புன்னகையுடன், பொறுமை பார்வதி, எல்லாம் சரியான நேரத்தில் நடக்கும். முதலில் இவர்கள் வளர வேண்டும். இவர்கள் குழந்தை பருவத்தை முடிக்க வேண்டும். பிறகு விதி இவர்களை இணைக்கும் என்று சொல்கிறார். ஆனால் பிரபு, அவர்கள் வெவ்வேறு குடும்பங்களில் பிறந்திருக்கிறார்கள், வெவ்வேறு கிராமங்களில் இருக்கிறார்கள். அவர்கள் எப்படி சந்திப்பார்கள் என்று கேட்க, அதுதான் விதியின் விளையாட்டு பார்வதி. தூரம் எவ்வளவு இருந்தாலும் உண்மையான காதல் கண்டிப்பாக இணையும். கிருஷ்ணன் ராதாவின் பயணம் இப்போதிருந்து தொடங்குகிறது பார்வதி என்று சிவபெருமான் சொல்கிறார். இப்படியே சில காலங்கள் செல்கிறது. ராதா வளர்ந்து ஒரு அழகான இளம் பெண்ணாக மாறியிருந்தாள். அவ்வளவு அழகு கிராமம் முழுவதும் பிரகாசத்தை உருவாக்கியது. ஆனால் அவ்வளவு அழகை விட அவளது இரக்கமும் கருணையும் மக்களை கவர்ந்தது. அதிரூபன் மற்றும் அம்ருதா தங்கள் மகளை மிகவும் அன்போடு பாசத்தோடும் வளர்த்தார்கள். ராதா தினமும் காலையில் ஆற்றங்கரைக்கு நீர் எடுத்து வர செல்வாள். அப்போது அவளுக்கு தெரியாமலேயே அவளது மனதில் ஏதோ ஒரு காத்திருப்பு. யாரோ வரப்போகிறார்கள். அவர் யார்? யார் என்னை காண வரப்போகிறார்கள்? எனக்கு தெரியவில்லையே. ஏன் என் மனம் தொடர்ந்து அவரை தேடுகிறது என்று ராதா அடிக்கடி நினைத்து கொண்டிருக்க, அதே நேரம் கிருஷ்ணனும் வளர்ந்து ஒரு அழகான இளைஞனாக மாறியிருந்தான். அவனது புன்னகை மட்டுமே போதும், எவரையும் கவர்ந்துவிடும்.
கிருஷ்ணன் எப்போதும் குறும்புகள் செய்து கொண்டே இருப்பான். ஆனால் அவனது குறும்புகளை அனைவருமே ரசித்தார்கள். மகேஸ்வனா மற்றும் பிரார்த்தனா தங்கள் மகனை மிகவும் நேசித்தார்கள். அதோடு அக்ஷராவும் தனது தம்பியின் மீது அளவு கடந்த அன்பை வைத்திருந்தாள். இவ்வளவு அன்பும் பாசமும் இருந்தால் கூட கிருஷ்ணனின் மனதிலும் ஒரு வெறுமை. எனக்கு ஏதோ குறைகிறது, யாரோ என்னை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், இல்லையென்றால் நானும் அவர்களை தேடிக்கொண்டிருக்கிறேனா? ஆனால் அவர்கள் யார்? நான் யாரை பார்க்க தேடுகிறேன் என்று கிருஷ்ணனும் அடிக்கடி யோசிப்பான். அப்போது ஒரு நாள் ராதா ஆற்றங்கரையில் அமர்ந்திருந்தாள். காற்று மெல்லிசாக வீசியது. மலர்கள் அவளை சுற்றி பூத்திருந்தன. அப்போது எங்கிருந்தோ ஒரு இசை கேட்டது. ராதா திடீரென்று திரும்பி பார்த்தாள். அந்த இசை அவள் இதயத்தை தொட்டது. இதை கேட்ட ராதா, இந்த இசை, இது யாருடையது? இதை நான் அடிக்கடி கேட்டிருக்கிறேன். இது யார்? ஏன் எனது மனம் இவ்வாறு பதைப்பதைக்கிறது என்று ராதா நினைத்தாள். அப்போது கிருஷ்ணன் தன் கிராமத்து மலை உச்சியில் நின்று தனது புல்லாங்குழலை ஊதிக்கொண்டிருக்க ஒரு மலரின் நறுமணம் வரத் தொடங்கியது. இதை கவனித்த கிருஷ்ணன், ஆ, நான் இங்கு வரும்போதெல்லாம் இந்த மலரின் மணம் என்னை ஈர்க்கிறது. இது யாருடையதாக இருக்கும்? யார் அது என்று கிருஷ்ணன் சொல்லிக் கொண்டிருக்க, அப்போது கைலாயத்தில் சிவபெருமான் பார்வதி தேவியிடம், காலம் நெருங்கிவிட்டது, விரைவில் அவர்கள் சந்திக்கப் போகிறார்கள் என்று சொல்ல, பார்வதி தேவி மகிழ்ச்சியுடன், இந்த காத்திருப்பு மிக நீண்டதாக இருந்தது பிரபு என்று பார்வதி தேவி சொல்கிறார்கள். சிவபெருமான் புன்னகையுடன், <laughs> காத்திருப்பின் இனிமை சந்திப்பில்தான் பார்வதி. நான் உனக்காக காத்திருந்தேனே, அது போலவேதான் இதுவும். விரைவில் கிருஷ்ணனும் ராதாவும் சந்திப்பார்கள். அந்த சந்திப்பு உலகையே மாற்றும் என்று சிவபெருமான் சொல்லிக் கொண்டிருக்க, அப்போது அங்கு நாரதர் வருகிறார். இதைக் கண்ட சிவபெருமான், நாரதா, உன் திட்டம் வெற்றிகரமாக முடிந்தது. விஸ்வகர்மாவின் சாபம் உடைந்தது. கிருஷ்ணனும் ராதாவும் வளர்ந்து விட்டார்கள். இப்போது என்ன செய்யப் போகிறாய் என்று கேட்க, நாரதர் சிறிய புன்னகையுடன், என் பணி இன்னும் முடியவில்லை. எனது பிரபுவும் அன்னையும் விரைவில் சந்திக்க வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை நான் சீக்கிரமே செய்ய வேண்டும் என்று சொல்ல, சிவபெருமான் சிரித்துக்கொண்டே, <laughs> நாரதா, உன் லீலைகளுக்கு எல்லையே இல்லை. ஆனால் இந்த முறை கவனமாக இரு. கிருஷ்ணனும் ராதாவும் சாதாரணமானவர்கள் அல்ல. அவர்களின் சந்திப்பு பிரபஞ்சத்தையே மாற்றக்கூடியது என்று சொல்ல, பிரபு, அதனால்தான் நான் மிகவும் கவனமாக திட்டமிடுகிறேன். விரைவில் எல்லாம் நன்றாகவே நடக்கும். பொறுத்திருந்து பாருங்கள் என்று சொல்லிவிட்டு நாரதர் அங்கிருந்து செல்கிறார். இதைக் கண்ட சிவபெருமான், உனது பக்தன் உங்களை சேர்த்து வைக்க விரைவில் வரவிருக்கிறான் கிருஷ்ணா.
கிருஷ்ணனின் ராதை.